வனம் வாராயோ வனம் கொண்ட விண் விட்டு வனம் விட்டுவாராயோ விண்ணிலே பாதையில்லை உன்னை நீ இல்லை விண்ணிலே பாதையில்லை உன்னை தொடனி இல்லை வண்ணம் கொண்ட விண் வனம் விட்டு வாராயோ மனம் கொண்டவின் நிலவே பக்கத்தில் நீயும் இல்லை பார்வையில் ஈரமில்லை சொந்தத்தில் பாசை இல்லை சுவாசிக்க இல்லை பக்கத்தில் நீயும் இல்லை பார்வையில் ஈரம் இல்லை சொந்தத்தில் பாசை இல்லை சுவாசிக்க கண்டு வந்து செல்வதற்கு காட்டுக்கு ஞானமில்லை நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை வண்ணம் கொண்ட வெண் நிலவி வானம் விட்டு வாராயோ வண்ணம் கொண்ட வெண் நிலவி நங்கை உன்னன் கூந்தலுக்கு

தேக போல் நான் கிடப்பேன் தேவி வந்து சேர்ந்து விட்டான் ஆவிக்கொண்டு நான் நடப்பேன் வண்ணம் கொண்ட வெண்ணிலவே நிலவே வண்ணம் வாராயோ வண்ணம் கொண்ட விண் நிலவே விண்ணிலே இல்லை உன்னை இல்லை விண்ணிலே இல்லை உன்னை தொடனில் வண்ணம் கொண்ட நிலவே வானம் வா